இந்த இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று அன்பு நகரில் வாட்டர் டேங்க் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஐந்து சென்ட் வீட்டு மனைக்கு நிலத்தண்ணீர் ஆய்வு பணி செஞ்சேன். பக்கத்து பிளாட்டில் வடகிழக்கு மூலை மற்றும் தென்மேற்கு மூலைன்னு ரெண்டு இடத்துலையும் ஐநூறு அடி ஆழத்துக்கு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடந்துச்சு. இவங்க வழக்கமாக எவரெஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நம்ம விஞ்ஞான முறை நிலத்தண்ணீர் ஆய்வு பண்ணி தான் செய்வாங்க. அவங்க வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. அதில் தண்ணி இருக்கிற மாதிரி அறிகுறியாக எந்த ரிப்போ அந்த ரிப்போர்ட்டு வரலை. அதனால் மேற்கு ஓரத்தில் வடமேற்கையும் தென்மேற்கு இணைச்சி ஒரு ஸ்கேன் பண்ணேன். அதில் ஐம்பது அடிக்குள்ளே அந்த சிதைவு பாறைக்குள்ளே ஒரு ஈரம், மறுபடியும் நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே கருங்கல் பாறை முறிவு ஒன்று காணப்பட்டுச்சு. நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே. அடுத்து நூற்றி எண்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு ம மறுபடியும் வேறு ஒரு க முறிவு அந்த கருங்கல் பாறையில். இப்படி அந்த ஒரே பாயிண்ட்டு நேர ஐம்பது அடி, நூற்றி முப்பது மீட்டர் ஆழம் மற்றும் நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம்னு மூணு பிரேக்கு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சுமாரான ஒரு ஈரப்பதம் மட்டும்தான் தெரிஞ்சுது. வேறு வழி இல்லை, அதில் தான் போட்டாகணும். ஒரு பத்து அடிக்குள்ளே ட்ரைனேஜ் வேறு தோண்டியிருக்காங்க, நாலு அடி ஆறு அடி தோண்டியிருப்பாங்க. அதனுடைய எஃபெக்டால் கண்டு இது இப்படி ரிப்போர்ட் வருதான்னு ஒரு டவுட் வந்துச்சு. ஆனால் அந்த ட்ரைனேஜ் பாதிப்பு எதுவும் இல்லை, இதில் வரலை. அது இன்றைக்கி உறுதியாக இருக்குது. இன்றைக்கி போர்வெல் போட்டிருக்காங்க. ஐம்பது அடிக்குள்ளேயே ஒரு ஈரம், நல்ல ஈரம் வந்துட்டு, அதுக்கடுத்து ஆழமாக போகும்போது நூறு அடி கடந்து போகும்போது புகை வந்திருக்கு. நூற்றி அறுபது அடியில் எகைன் ஒரு பிரேக் ஆகிட்டு, மறுபடி நானூறு அடிக்குள்ளே ஒரு பிரேக். ஸோ அவங்க நானூறு அடிக்குள்ளேயே நிப்பாட்டிட்டாங்க. அந்த ஒரு சின்ன வீடியோ அனுப்பியிருக்காங்க. சுற்றிலும் தண்ணீர் இல்லாத ஒரு பகுதியில் ரெண்டே ஸ்கேன், கிழக்கு ஓரத்தில் ஒரு ஸ்கேன், அதில் தண்ணி இல்லை. மேற்கு ஓரத்தில் எடுத்த ஸ்கேனில் ஒரு ரிப்போர்ட்டு, அதில் வந்து ஒரே பா அந்த பாயிண்ட்டுக்கு நேராக மூணு பிரேக்கு கிடச்சிருக்கு. இது ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி அழகாக ஓடிரும். ஸோ எந்த இடத்தையும் நம்ம வந்து தண்ணி இரு மொத்தம் மொத்தமாக தண்ணி வராத ஏரியா அப்படின்னு ஒதுக்கவே ஒதுக்கிடவே முடியாது. கருங்கல் பாறைக்கு கீழேயும் பிரேக் இருக்குங்கிறது மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வாழ்க வளமுடன். கிழக்கு ஓரத்தில் பார்த்த ஸ்கேன் ரிப்போர்ட் அது தண்ணீர் இல்லை. இது மேற்கு ஓரத்தில் பார்த்த ரிப்போர்ட்டு. ஒரே பாயிண்டில் மூணு பிரேக்கு கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி போர்வெல் பாயிண்ட் அதில் ஓடிக்கிட்டு இருக்கு. மிகவும் கடினமான பாறை இப்போ அன்பு நகர், பெருமாள்புரம், தியாகராஜ நகர் எல்லாமே அதில் வந்து முறையாக நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தா நிலத்தடி நீர் வளம் உள்ள பகுதியை கண்டுபிடிக்கலாம்.